ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று மலர்ந்த மலர்களை பற்றி பார்க்கலாம் வாங்க எல்லோரும். ராணி பிங்க் ரோஸ் வந்து நாட்டு பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும் இல்லைங்களா, அந்த பூ. நல்லா செம்மையாக இருக்குது. அப்படியே ஷூட் பண்ணுற வீடியோ எடுக்க எடுக்க வாசனை பயங்கரமாக இருக்குங்க. மனம் மனம் செம்மையாக இருக்குது. இது அந்த இதுவும் அதே தான். இது வந்து அந்த வெல்வெட் ரோஸுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது அது வந்து இன்னும் வெடிக்கலை, இதுக்கு மேலே தான் வெடிக்கும். இருந்தாலுமே சாமிக்கு வைக்கிறதுக்காக நான் பறிச்சிட்டு வந்துட்டேன். ஒரு மூணு வெல்வெட் ரோஸ் வந்திருக்கு. அலரி இன்றைய முருகனுக்கு சஷ்டிக்கு ஸ்பெஷல் வந்து இந்த அலரி தான். ஒரு செடியில் மட்டும் பூத்துருந்துச்சு, இவ்வளோ தான் அலரி பூத்துச்சு. வெத்தலை தீபம் போடுறதுக்காக நம்ம வீட்டில் இருந்து சின்ன செடி தான், கொடி தான் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிறதுலையே முதல்ல பறித்து வெத்தலை தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு வெத்தலையை பறித்து வெத்தலை வந்து பறிச்சிட்டு வந்தேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் மலர்ந்த மலர்கள். நாளைக்கு நான் உங்கள்கிட்ட வேற ஒரு வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Thank you.